Srivilliputhur Andal கோவில் ஆடிப்பூர தேரோட்ட விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆடி மாதங்களில் நடைபெறும் மிக முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆடிப்பூரம் விழா கோதை ஆண்டாள் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் தேரோட்ட விழா கோலாகலமாக நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கானோர் விழாவில் கலந்து கொண்டதால் திருவில்லிபுத்தூர் நகரமே குலுங்கியது. மக்கள் திரளுக்கிடையே அலங்கரிக்கப்பட்ட தேர் ஆடி அசைந்து அழகுற சென்றது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் நடைபெற்ற ஆடிப்பூர தேரோட்டத்திலும் திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவிலில் நடைபெற்ற தேரோட்ட விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் ஆடி தேரோட்டத்தில் உள்ளூர் மற்றும் வெளி மாநிலத்தவர் ஏராளமானோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அரியலூர் செட்டி ஏரிக்கரையில் உள்ள சக்தி விநாயகர் கோவிலில் உள்ள துர்க்கையம்மன் சந்நிதியில் வளையல் அலங்காரத்துடன் அம்மன் காட்சியளித்தார். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். மதுராந்தகத்தில் உள்ள சேற்றுக்கால் பிடாரி செல்லியம்மன் கோவில் முன்பாக சுற்றுவட்டார பகுதி மக்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். திருப்பூர் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரவேண்டி அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து மக்கள் வழிபட்டனர்.